THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகே குடமுருட்டி ஆற்றில் நண்பர்களுடன் குளிக்க சென்ற கல்லூரி மாணவர் சங்கரபாண்டி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் தேடும் பணியில் தீவிரம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் குப்பைமேடு பகுதியில் வசித்து வரும் முருகேசன் மகன் சங்கரபாண்டியன், வயது பத்தொன்பது. இவர் கும்பகோணம் அரசினர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தனது நண்பர்களுடன் பாபநாசம் ஏபிஎம் நகர் குடமுருட்டி ஆற்றின் படித்துறையில் குளிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக ஆற்றின் ஆழத்தில் மாற்றிக்கொண்டவரை நண்பர்கள் முயற்சி செய்தும் மூழ்கிவிட்டார். தகவல் அறிந்த பாபநாசம் தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் முருகானந்தம் தலைமையில் தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்து குடமுருட்டி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட கல்லூரி மாணவர் சங்கரபாண்டியை தேடி வருகின்றனர். இது குறித்து பாபநாசம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சகாய அன்பரசு மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் முருகதாஸ் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கல்லூரி மாணவர் ஆற்றில் மூழ்கிய செய்தியை கேட்டு குடும்பத்தினர் கதறி அழும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன்.